அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மா Muthujeya. நான் கோவில் Thoothukudi மாவட்டம் Kovilpatti Everest Mariappa Nadar மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயில்கிறேன். இன்று ஜூலை பதினாலு. ஜூலை பதினாலு என்றால் உங்கள் மனதில் எழுவது என்ன? நானே சொல்கிறேன். ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சந்திரயான் மூன்றானது விண்ணில் ஏவப்பட்டது. சந்திரயான் மூணை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் முதலில் சந்திரயான் ஒன்று, சந்திரயான் ரெண்டை பற்றி விளக்க வேண்டும் அல்லவா? இதோ விளக்குகிறேன். சந்திரயான் ஒன்று இதன் திட்ட இயக்குனர் திரு மயில்சாமி அண்ணாதுரை ஐயா அவர்கள் ஆவார். இது இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டு அன்று விண்ணில் ஏவப்பட்டு பதினாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு அன்று நிலவில் தரையிறங்கியது. இது நவம்பர் பதினாலு என்றால் நம் மனதில் என்ன எழுகிறது? நமது நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் பிறந் நேரு அவர்கள் பிறந்த தினமானது நவம்பர் பதினாலு ஆகும். எனவே அவர்கள் பிறந்த தினத்தில் சந்திரயான் ஒன்று நிலவில் தரையிறங்கியதை நினைவுகூரும் விதமாக அது தரையிறங்கிய இடத்திற்கு ஜவஹர் புள்ளி என பெயரிடப்பட்டது. அடுத்ததாக சந்திரயான் ரெண்டு. சந்திரயான் ரெண்டின் திட்ட இயக்குனர் வனிதா முத்தையா அவர்கள் ஆவார். இது இருபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று விண்ணில் ஏவப்பட்டு ஏழு செப்டம்பர் அன்று சில பல காரண ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சில பல காரணங்களால் தோல்வியடைந்தது. இது தரையிறங்கிய இடத்திற்கு திரங்கா புள்ளி என பெயரிடப்பட்டது. திரங்கா என்றால் இந்தியில் மூன்று மூ மூவர்த்த மூவர்ணம் என்று பெயர். மூவர்ணம் இந்தியில் மூவர்ணம் என்று பெயர். நமது நாட்டின் தேசிய கொடியில் மூவர்ணம் உள்ளதை வெளிப்படுத்தும் விதமாக திரங்கா புள்ளி என பெயரிடப்பட்டது. அடுத்ததாக சந்திரயான் மூணு. சந்திரயான் மூன்றின் திட்ட இயக்குனர் திரு வீரமுத்துவேல் ஆவார். இது ஜூலை பதினாலு அன்று விண்ணில் ஏவப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணு அன்று விண்ணில் நிலவின் தென் துருவத்தில் முதலாக முதன் முதலாக தரையிறங்கியது. இதன் மூலம் நிலவில் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு என்ற பெருமையை இந்தியாவுக்கு பெற்று தந்தது சந்திரயான் மூன்று. இது சந்திரயான் இரு மூன்று தரையிறங்கிய தினத்தா தினமான ஆகஸ்ட் இருபத்தி மூணு இந்திய விண்வெளி தினமாக கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.